தேடல் 17. அர்ஷிதா ஆர்வனின் வாழ்க்கை தெளிந்த நீரோடையாக சென்றது. அர்ஷிதாவை எப்போதும் டென்ஷனாக வைத்திருப்பதே தந்தை மகன் இருவருக்கும் பொழுதுபோக்கு. அதற்காக அவர்கள் மேற்கொள்ளும் முறைதான் கார் ரேஸ். அர்ஷிதா அன்று மிக தாமதமாக வீட்டிற்கு வந்தாள். அர்ஜுன் முன்பே வந்துவிட்டதால் அவனுக்கு தேவையானதை ஆர்வன் செய்து கொண்டிருந்தான். எப்போதும் போல் மகனுக்கு பாதாம் பால் கலந்துவிட்டு பழம் நறுக்கிக் கொண்டிருந்தான். அர்ஷிதா சோர்வோடு அங்கே வந்து நிற்க அவளை திரும்பி பார்த்தவன் ஒன்றும் சொல்லாமல் தன் வேலையை செய்தான். சாரி அர்ஜு, சாரி ஆர்வன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்று சொல்ல ஒன்றும் பேசாமல் தன் வேலையை செய்தான். அப்போது அங்கே வந்த அவனின் தாய் தன் கணவனுக்கு பிளாக் டீ கலந்தார். மகனுக்கு வெட்டியிருந்த பழத்தை கொடுக்க போதும் பா என்று அர்ஜுன் கூற, ம் சரி என்றவன் மிச்ச பழத்தை அர்ஷிதாவிடம் நீட்டினான். இந்தா சாப்பிடு என்று கொடுக்க, ரொம்ப பெரிய மனசுதான் மனதுக்குள் கணவனை வறுத்தவள் அதனை கைகளில் வாங்கி கொண்டாள். அர்ஜுனை தூக்கி கொண்டு ஆர்வன் தோட்டத்திற்கு செல்ல அவனின் தந்தை விஸ்வநாதன் தன் மனைவியிடம், ஏண்டி உன் மகன் எப்ப பார்த்தாலும் அந்த பையனை கங்காரு குட்டி போல தூக்கிக்கிட்டே சுத்துறான் என்று கேட்க, அதை அவங்கிட்ட போய் கேளுங்க என்று கழுத்தை நொடித்துக்கொண்டு தோட்டத்திற்கு சென்றார். அங்கே ஆர்வன் மகனை கையில் வைத்து ஏதோ சொல்லிக் கொண்டிருக்க அதை தூரத்திலிருந்து பார்த்தவர் கண்களுக்கு அந்த காட்சிப்பட அப்படியே ஆர்வன் மாதிரியே இருக்கான் என்று மனதுக்குள் ஒரு நொடி பெருமையாக நினைத்தவர் திடுக்கிட்டு போனார். அவன் அவரது மகனுடைய வாரிசில்லையே. அப்போது அங்கே வந்த விஸ்வநாதன், இந்த பையன் பார்க்க நம்ம ஆர்வன் சாயல்ல இருக்கான்ல என்று கேட்க, சும்மா எதையாச்சும் உளறிட்டு இருக்காதீங்க, அவன் எப்ப பாரு அந்த பையனை தூக்கிட்டு சுத்துறதுனால உங்களுக்கு அப்படி தோணும் என்று பொறிந்து தள்ளிவிட்டு உள்ளே செல்ல அங்கே வெளியில் மகனுக்கும் கணவனுக்கும் சாலட் செய்து எடுத்து எதிர்ப்புறம் வந்தாள் அர்ஷிதா. அப்போது அவளுக்கு தலை சுற்றலாக இருக்க மறுநொடி அந்த பதார்த்தம் அவள் கைத்தவறி விழுந்தது. அவளும் தடுமாற அவளை தாங்கி பிடித்த ராதா ஆர்வா என்று கத்தி அழைக்க அவன் என்னமோ ஏதோ என்று பதறி வந்தான். அவர் சத்தம் கேட்டு அனைவரும் கூடிவிட ஆர்வன் என்னாச்சுமா என்று கேட்க, இந்த பொண்ணுக்கு மயக்கம் வருது போலடா என்று சொல்ல அர்ஜுனை வைத்துக்கொண்டே அவளை அணைவாக பிடிக்க அவனை கீழே இறக்கிவிட்டு இந்த புள்ளைக்கு என்னன்னு பாரு என்று ராதா கோபமாக சொல்ல தாயை ஒரு பார்வை பார்த்தவன் அர்ஷிதாவை சோஃபாவில் அமர வைத்தான். மாம்ஸ் டாக்டருக்கு ஃபோன் பண்ணுங்க என்று கௌதமை பார்த்து சொல்ல ம் சரி என்றவன் மறுநொடி அவர்கள் குடும்ப மருத்துவருக்கு அழைத்தான். அவர்கள் ஃபேமிலி டாக்டர் அர்ஷிதாவை பரிசோதனை செய்ய அர்ஜுன், அப்பா அம்மாக்கு என்னாச்சு என்று கவலையாக கேட்க, ஒன்றும் இல்லை பேபி, அம்மா நம்மளை விட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்ருப்பா, அதான் இப்போ டாக்டர் செக் பண்றாங்க என்றான். அவளை பரிசோதனை செய்த டாக்டர் முகம் யோசனையாக மாறியது. அவர் ஆர்வனை பார்த்துவிட்டு மறுபடி அவளை பரிசோதனை செய்தார். பின் ஒருவாறு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, Arvan, I am sorry to say this, உங்க வைஃப் பிரெக்னண்டா இருக்காங்க என்றார். என்னது என்று வீட்டில் உள்ள அனைவரும் அதிர்ச்சியாக, அதே அதிர்ச்சி அர்ஷிதாவின் முகத்திலும் தெரிந்தது.
என்ன சொல்றீங்க என்று அர்ஷிதா படபடப்பாக கேட்க ஆர்வனின் மூத்த சகோதரி, ஆஹா என்ன நாடகம் ஆடுற, அவங்க சொல்றது உனக்கு புரியலையா? உன்னோட குட்டு வெளி வந்துருச்சு, இது யாரோட குழந்தை என்று கேட்க அர்ஷிதா தீயின் மேல் நிற்பது போல் நின்றாள். என்னோட குழந்தை என்று ஆர்வன் குரல் உறுதியாக வெளியில் வந்தது. அனைவரும் அவனை புரியாமல் பார்க்க அர்ஷிதா வயிற்றுல வளர்றது என்னோட குழந்தை என்றவன் டாக்டரிடம் திரும்பி, எனக்கு இப்பவே ரீசெக்கப்புக்கு ரெடி பண்ண சொல்லுங்க டாக்டர், அதோட அன்னைக்கு எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண யாருக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாது என்றான். பின் அர்ஷிதாவை பார்த்து, சீக்கிரம் ரெடியாகு, நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் என்றான். அவள் எதையுமே உணரும் நிலையில் இல்லை. தனக்காக அக்னி பரீட்சை மேற்கொண்டிருக்கும் கணவன் மேல் எல்லையில்லா காதல் தோன்றியது. காரில் மூவரும் மருத்துவமனை நோக்கி சென்றனர். அர்ஜுன் தூங்கிவிட அர்ஷிதா ஆர்வன் என்று அழுகையோடு அழைக்க அவள் கைகளை பிடித்து அழுத்தியவன், ஷ் அர்ஷி, I know you என்றான். அவன் மனம் உறுதியாக நினைத்தது, என்னோட லைஃப்ல தான் எங்கேயோ தவறு நடந்திருக்கு. எனக்காக அஜயை தூக்கி போட்டவ, நான் வருத்தப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக அவளோட வாழ்க்கையில அஜய்க்காக இருந்த எல்லாத்தையும் மாத்துனவ. நினைத்தவன் கண் முன் அர்ஜுனின் பர்த் சர்டிபிகேட்டை தான் அவளுக்கு தெரியாமல் தந்தை பெயர் மாற்றியதை அறிந்து, அர்ஜுன் அஜயை என்னைக்கும் மறக்காம இருந்தாலே எனக்கு போதும் ஆர்வன். அர்ஜுனோட அப்பா அஜய்ன்னு சொல்லணும்னு இல்லை, அஜயோட பேர் இந்த உலகத்துல இருந்தாலே போதும் என்று கூறிய காட்சி அவன் மனதில் தோன்றியது. அத்தோடு அவர்கள் இணையும் போது அவளின் காதலின் அளவைத்தான் அவன் உணர்ந்திருந்தானே. ஆர்வனை மறுபடியும் பரிசோதனை செய்த மருத்துவர், you are perfectly alright mister Arvan என்றார். அதனை கேட்டு அவனின் முகம் நிம்மதியை பிரதிபலித்தது. அவன் மனதில் இத்தனை நாட்களாய் அழுத்திய பாரம் இறங்கியது போல் இருந்தது. அவன் திரும்பி அர்ஷிதாவை பார்க்க அவள் கண்ணீரும் புன்னகையுமாக அமர்ந்திருந்தாள். இவ்வளவு நேரம் அவள் அனுபவித்த நரக வேதனையை அவள் கண்கள் கண்ணீரை பொழிந்தது. அந்த ராமனே சீதையைத்தான் அக்னி பரீட்சை செய்ய வைத்தான். அவன் சிதையேறவில்லையே. ஆனால் இங்கு தன்னவனோ தனக்காக செய்தது. அவள் காதல் மனம் அவன் காலடியில் சரிந்தது. பின் மூவரும் வீட்டிற்கு சென்றார்கள். வீட்டினர் அனைவரும் அவர்களை சூழ்ந்து கொள்ள ஆர்வனின் பெரியப்பா சுவாமிநாதன் தான் முதல்ல அவங்கள உள்ள விடுங்க என்றார். ஆர்வன் அனைவரையும் ஒரு பார்வை பார்த்தவன் அர்ஜுனிடம், அஜு பேபி, உனக்கு குட்டி தங்கச்சி பாப்பா வரப்போகுது என்று புன்னகையுடன் சொல்ல அனைவரும் அவர்களை சந்தோஷமாக பார்த்தார்கள். ராதா தன் மகனிடம் வந்தவர் அவனை கட்டி அணைத்து, என் பிள்ளைக்கு ஒண்ணுமில்ல, என் பிள்ளையை இப்போ யாரும் எதுவும் சொல்ல முடியாது என்று சொல்லி சொல்லி கண்ணீர் விட்டார். அவர் மனதில் தனது ஒரே மகனை பற்றிய கனவுகள் தகர்ந்து காயங்களோடு வாழ இப்போது அதனை அகற்றுவது போல் அவன் கூறிய வார்த்தைகள் எல்லையில்லா மகிழ்ச்சியை கொடுத்தது. விஸ்வநாதன் தொண்டை அடைக்க, டாக்டர், அந்த ஆக்சிடென்ட் நடந்த அப்போ அப்படி சொன்னாரேப்பா என்று கேட்க, இதுல ஏதோ சதி நடந்திருக்குப்பா, என்னன்னு தெரியல, எனக்கு இருந்த அந்த கவலை அதை பத்தி யோசிக்க விடல அப்பா என்றான். ஆர்வன் யோசனையாக கூறும்போதே சுவாமிநாதன் இந்த விஷயத்தை தந்தையின் காதுக்கு கொண்டு சென்றார். இந்த விஷயத்தை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த அகிலநாதன், நான் உடனே புறப்பட்டு வரேன், அதுவரை யாரும் எதுவும் செய்ய வேண்டாம் என்றார். அகிலநாதனின் வார்த்தையை மீறும் சக்தி அங்கு யாருக்குத்தான் இருக்கிறது? அன்றிரவு அனைவர் மனமும் மகிழ்ச்சியில் தாண்டவமாடியது. ஆர்வனுக்கு பல நாள் கழித்து ஆழ்ந்த உறக்கம் ஆட்கொண்டது. நடு இரவில் கண்விழித்த அர்ஜுன் ஆர்வனின் மீது ஏறி படுத்து அவனை அணைத்துக் கொண்டான். அவன் அணைப்பு யாருக்காகவும் ஆர்வனை விட்டுக் கொடுக்க முடியாதது போல் இருந்தது. தன்மேல் குட்டி பாரம் உணர்ந்த ஆர்வன் தன் கண்களை கசக்கிக் கொண்டு எழுந்து பார்க்க அர்ஜுன் அவனை அணைத்திருந்தான். என்ன அஜு பேபி, தூங்கலையா என்று ஆர்வன் கேட்க, அப்பா நீங்க என் டாடி மட்டும்தானே என்று கேட்க அவனை புரியாமல் பார்த்தவன் அவனை தூக்கி தன் வயிற்றில் அமர வைத்து என்னாச்சு அஜு என்றான். நீங்க எனக்கு மட்டும்தான் டாடி, அந்த பாப்பா நமக்கு வேண்டாம் என்று கத்தினான். அந்த சத்தத்தில் அர்ஷிதா பதறி எழுந்தாள் என்றால் ஆர்வன் அதிர்ந்து தன் மகனை பார்த்தான். அர்ஜுன் என்று அதிர்ச்சியில் ஆர்வன் அழைக்க, நோ அப்பா, பேபி சொல்லுங்க என்று பட்டென்று அவன் கன்னத்தில் அடித்தான். பின் கைகளில் கிடைத்த தலையணையை பக்கத்தில் அமர்ந்திருந்த அர்ஷிதாவின் வயிற்றை நோக்கி அடித்தான். அதில் தன்னிலை மீண்டவள் அஜு என்று அதட்ட ஆர்வனை இறுக்கி அணைத்தவன், அப்பா நீங்க என் டாடி மட்டும்தான், அந்த பாப்பா வேண்டாம் என்று சொல்லி அவன் நெஞ்சில் கண்ணீர் விட்டான். பல நாள் கிடைக்காத பாசம் சில நாள் அனுபவித்த பிறகு அதனை பங்கு போடவோ விட்டு கொடுக்கவோ அந்த பிஞ்சு மனம் தயாராக இல்லை. இத்தனை நாள் அர்ஜுன் தன் மீது மட்டுமே பாசமாக இருக்க வேண்டும் என்று நினைத்த ஆர்வனுக்கு அவனுக்கும் அதே விதிதான் என்பதை அவன் மகன் தனது செயலால் உணர்த்திவிட்டான். அர்ஜுன் அவன் கை சேர்ந்த அன்றே அவன் தந்தையாகத்தான் உணர்ந்தான். இந்த குழந்தை உதிரமாக இருந்தாலும் முதன் முதலில் குழந்தை போல் அவன் கொண்டாடவில்லை. அர்ஷிதாதான் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தாள் அவனிடம். அவன் அவளின் வயிற்றில் இருக்கும் தன் வாரிசை தொட்டு கூட பார்க்கவில்லை. அர்ஜுன் ஆர்வனிடமே ஒட்டி கொண்டு திரிந்ததால் நாளை பார்த்து கொள்ளலாம் என்றுதான் அவர்கள் இருவரும் உறங்கினார்கள். இல்ல அஜு பேபி, நான் உனக்கு மட்டும்தான் டேடி என்று மகனின் கண்ணீர் பொறுக்க முடியாமல் அவனை தன்னோடு இறுக அணைத்தான். இப்போது அர்ஷிதா ஆர்வன் என்று அதட்ட அவனோ அவளை திரும்பி பார்த்தாலும் ஒன்றும் பேசவில்லை. அர்ஷிதா அஜு இங்க வா என்று அழைக்க அவனோ இன்னும் தன் தந்தைக்குள் புதைந்தான். அஜு இங்க வா என்று கண்டிப்போடு அழைக்க அவன் நிமிர்ந்து பார்த்தாலும் வரவில்லை. ஆர்வன் தன் மகனின் நெற்றியில் இதழ் ஒற்றி, அஜு பேபி, நமக்கு இந்த பேபி வேணாம்னா அதை அம்மா மட்டும் வச்சுக்கட்டும் என்று சொல்ல, ஆனா அந்த பேபி உங்களை டேடின்னு கூப்பிடுமே என்றான் புத்திசாலியாக. அர்ஷிதா வலுக்கட்டாயமாக மகனை தன்னோடு இழுக்க ஆர்வன் அவளை முறைத்தான்.
அவனை விடுங்க ஒரு நிமிஷம் என்று சொல்ல, வந்தா கூப்பிட்டுக்கோ என்று சொல்ல அவள் அர்ஜுனை பார்க்க அவனோ தந்தையின் நெஞ்சில் விழுந்தான். அதிலே அவன் வரப்போவதில்லை என்பதை உணர்ந்த அர்ஷிதா, இங்க பாரு அர்ஜு, இது கடவுள் உனக்கு கொடுத்த கிஃப்ட் என்று சொல்ல அர்ஜுன் தாயை புரியாமல் பார்த்தான். ஆமா, மீரா உன் கூட கொஞ்ச நாள் தான் இங்க இருப்பா, அதுக்கப்புறம் அவ அவளோட வீட்டுக்கு போயிடுவா, அப்போ நீ யாரோட விளையாடுவ என்று கேட்க அவன் என்ன சொல்வதென்று தெரியாமல் விழித்தான். இந்த பாப்பாவை உன் கூடவே வச்சுக்கலாம், யாருக்கும் கொடுக்க வேண்டியதில்லை என்று அர்ஷிதா திறமையாக மகனை பிரெயின் வாஷ் செய்ய, ஆனா இந்த பாப்பாவை அப்பாவை டாடின்னு கூப்பிடுமே என்று அவன் பிடியிலேயே நிற்க ஆர்வனுக்கு அர்ஜுன் சொன்னது வருத்தமாக இருந்தாலும் மற்றொரு புறம் கர்வமாகவும் இருந்தது. அர்ஷிதா, இங்க பாரு அர்ஜுன், இப்போ அப்பா உன்னையே பார்த்துப்பாரு, ஆனா நீ தான் இந்த பாப்பாவை பார்த்துக்கணும். அவரால் உங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்க முடியாதுல்ல, சில நேரம் மம்மி பார்த்துப்பேன் என்று சொல்ல, அப்போ இந்த பாப்பா அப்பா கிட்ட வராதா என்றான். இந்த அளவிற்கு இறங்கி வந்தானே என்று நினைத்த அர்ச்சிதா, அப்படி இல்லை அர்ஜுன், இப்போ அப்பா உனக்கு சாப்பாடு ஊட்டி விடுவாரு, ஏன் நீ அவர் கூட விளையாடுற இல்ல, அதே மாதிரி நீ பாப்பாவுக்கு ஊட்டி விடணும், அந்த பாப்பா உன் கூட விளையாடுதில்ல, இது உன்னோட பாப்பா அர்ஜுன், நீ தான் பத்திரமா பாத்துக்கணும், இப்படியெல்லாம் பாப்பா வேணான்னு சொல்லக்கூடாது என்று அவளால் முடிந்தவரை அவன் மனதை மாற்றி பிறக்காத அந்த குழந்தையை ஏற்றுக்கொள்ள வைத்தாள். தேடல் 18. மறுநாள் அதிகாலை பொழுதிலே அகிலநாதன் வீட்டிற்கு வந்து இறங்கிவிட்டார். காலை எழுந்த ஆர்வன் தன்மேல் உறங்கும் மகனை பார்த்து சிறு புன்னகை செய்தவன், I love you my dear son என்று அவன் நெற்றியில் இதழ் ஒற்றினான். பின் அவன் தூக்கம் கலையாதவாறு அவனை தன் அருகினில் கிடத்தினான். சற்று தள்ளி உறங்கும் அர்ஷிதாவை பார்த்தவன் அவள் வயிற்றில் தன் இதழ் பதித்தான். அவனால் தன் இரு மகவையும் பிரித்து பார்க்க முடியவில்லை. பின் தாய் மகன் தூக்கம் கலையாதவாறு எழுந்து குளிக்கச் சென்றான். வெளியின் வந்தவன் கண்ணில் பட்டது அகிலநாதன் தான். தாத்தா என்று அவர் அருகில் செல்ல, வா ஆர்வா, நல்லா இருக்கியா, இப்போதான் தூங்கி எழுந்தியா என்று கேட்க, ஆமாம் தாத்தா என்றான். தாத்தா நேத்து ஹாஸ்பிட்டல் என்று ஆரம்பிக்க, எனக்கு தெரியும், அதை பத்தி தான் விசாரிக்க சொல்லியிருக்கேன். என்னோட பேரனை அவமானப்படுத்தின யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். நீ இதை பத்தி கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்றார். அவங்க யாருன்னு எனக்கு தெரியணும் தாத்தா என்று இறுகிய குரலில் சொல்ல, கண்டிப்பா அவனுக்கான தண்டனை உன் கையால தான் இருக்கும். நீ இதை நினைச்சு குழப்பிக்கிட்டு மனசை கெடுத்துக்காத, உன்னோட மனைவி மகனை சந்தோஷமா வச்சுக்கிற வழியை பாரு என்று பயண களைப்பினால் தன் அறைக்கு சென்று விட்டார். அதன் பிறகு ஆர்வனும் காலை நடைப்பயிற்சிக்கு செல்ல நீண்ட நாள் கழித்து வீட்டிற்கு வந்ததினால் எப்போதும் போல பூஜை புனஸ்காரம் செய்ய ஆசைப்பட்டார் பார்வதி. நெய் விட்டு வீடே மணக்க பொங்கல் வைத்து பூஜை செய்தார். காலையில் அவர் பூஜை முடிக்க அந்த வீட்டின் குட்டீஸ் கூட்டம் அவரை சூழ்ந்து கொண்டது. பேத்திகளின் வாரிசுகள் பாட்டி எனக்கு, பாட்டி எனக்கு என்று அவரை சுற்ற மீரா அந்த பூஜை அறைக்குள் அர்ஜுனை அழைத்து கொண்டு சென்றாள். மீராவிற்காகத்தான் அர்ஜுன் அவளுடன் சென்றான். அவன் பூஜை அறையில் நுழைவதை பார்த்த பாட்டி, அங்கே நில்லு என்று அதட்டியவர், என்ன குலம் என்ன கோத்திரன்னு தெரியல, இப்படி பூஜை அறைக்குள்ள வர உனக்கு யார் அனுமதி கொடுத்தது? இந்த பூஜை அறைக்குள்ள இந்த வீட்டு ஆளுங்க மட்டும்தான் வரணும் என்று தன் இத்தனை நாள் கோபத்தை ஒரு சிறு குருத்திடம் காண்பித்தார். அர்ஜுன் அவர் சொல்லியது எதுவும் புரியவில்லை என்றாலும் அந்த அறைக்குள் மேலும் செல்ல முயற்சி செய்யாமல் நின்றான். அவனை பார்க்க பார்க்க மேலும் கோபம் வர, அத்தோடு பேரனுக்கு எந்த குறையும் இல்லாத போது இதுபோல் ஒரு வாழ்க்கை அமைந்துவிட்டதே என்று மனதுக்குள் குமைந்தவர் அவன் கையை பிடித்து தர தரவென பூஜை அறையை விட்டு வெளியில் இழுத்துச் சென்றார். அப்படி இழுத்துச் செல்லும் போது அவன் நிலைப்படியில் தடுமாறி அம்மா என்று கீழே விழுந்தான். அதனை பார்த்தாலும் அவனை தூக்கிவிட தோன்றாமல் கல்லாக நின்றார் அந்த வீட்டின் பழங்கால மனுஷி. அர்ஜுனின் சத்தம் கேட்டு அர்ஷிதா வெளியில் வர மகன் விழுந்திருப்பதை பார்த்து அவனை தூக்க ஓடி வர, இங்க பாரு, இப்படியெல்லாம் ஓடி வராத, இந்த வீட்டோட வாரிசு உன் வயித்துல வளருது என்று சொல்ல அதையெல்லாம் காதில் வாங்கும் நிலையில் அவள் இல்லை. மகனை தூக்கி பார்க்க பல்லில் உதடு கடிபட்டு ரத்தம் கசிய, ஐயோ அர்ஜு மெதுவா வரணும், எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இங்க பாரு வாயில ரத்தம் வருது என்றவள் வேகமாக அடுப்படிக்கு சென்று ஃப்ரிட்ஜிலிருந்து ஐஸ் கட்டியை எடுத்து வந்து மகனின் உதட்டில் வைத்தாள். அவள் கண்கள் கலங்கி நீர் இப்போது சிந்தவா என்னும் நிலையில் நிற்க, அம்மா I'm fine, இது சின்ன காயம்தான், you don't worry என்று பெரிய மனித தோரணையில் சொல்ல கண்ணீர் கன்னத்தில் உருண்டோடியது. அர்ஷிதா மகனை அணைத்துக் கொள்ள, போதும், இன்னும் எத்தனை நாளைக்குத்தான் அவனை தூக்கி வச்சு கொண்டாட முடியும்? இப்போ எங்க வீட்டுக்குன்னு வாரிசு வரப்போகுது, இனி இவன் இங்கு இருக்கிறதுல எங்களுக்கு விருப்பமில்லை என்று பார்வதி பாட்டி சத்தம் போட அதை கேட்டு அனைவரும் அங்கே கூடிவிட்டனர். தாத்தாவும் ஆர்வனும் கூட வந்துவிட அவர்களை புரியாமல் பார்த்து நின்றார்கள். பார்வதி, இங்க பாரு, நீ என் பேரனுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை, அவனுக்கு குறை இருக்குன்னு தான் உன்னைய மாதிரி பொண்ணை பெரிய மனசு பண்ணி ஏத்துக்கிட்டோம். ஆனா இப்போ அப்படி இல்லை. உனக்கு என் பேரனோட வாழணும்னு ஆசை இருந்தா இந்த பையனை உன் தாத்தா பாட்டிக்கிட்டேயோ இல்ல கான்வென்ட்லயோ சேர்த்துடு என்றார் உறுதியாக. அதை கேட்டு அர்ஷிதா அதிர்ந்து பார்க்க, பார்வதி என்றும் பாட்டி என்றும் குரல் கடுமையாக வந்தது. அகிலநாதன், என்ன பேசுற பார்வதி நீ என்று கேட்க அர்ஷிதா தன் அதிர்ச்சியிலிருந்து மீண்டாள். மகனை விட எதுவும் முக்கியமாக தெரியவில்லை. உடனே அவனை இந்த வீட்டை விட்டு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று தோன்றியது. நான் என்ன தப்பா பேசினேன் என்று பார்வதி சொல்ல, ஆமா மாமா, நம்ம வீட்டுக்குன்னு வாரிசு வரப்போகும்போது இந்த பையன் எதுக்கு என்று சத்தியநாதன் மனைவி சொல்ல அனைவர் மனதிலும் அந்த எண்ணம்தான் என்பதை அவர்கள் முகமே பிரதிபலித்தது. தாத்தா அனைவரையும் ஒரு பார்வை பார்த்தார். ஆர்வன் கோபமாக பேசவர அவனை கையமர்த்தி தடுத்தவர், அர்ஷிதாவிற்காக அர்ஜுன நான் இந்த வீட்டு வாரிசா ஏத்துக்கல, சொல்ல போனா அர்ஜுனுக்காகத்தான் அர்ஷிதா ஆர்வன் கல்யாணம் நடந்தது என்றார். அர்ஜுன் இந்த வீட்டோட வாரிசு, என் பேரன் ஆர்வனோட ரத்தம். அர்ஜுன் ஆர்வனுக்கு பிறந்தவன். இப்போ சொல்லுங்க, அவன் இந்த வீட்டோட வாரிசு இல்லாம வேறு யார் இந்த வீட்டோட வாரிசுன்னு என்று கோபமாக கர்ஜிக்க அனைவரும் அவரின் உண்மையில் ஸ்தம்பித்து நின்றார்கள். ஆர்வன் அதிர்ச்சியிலிருந்து தன்னிலையடைந்து, தாத்தா என்ன சொல்றீங்க என்று கோபமாக கேட்க, நீ 6 வருஷத்துக்கு முன்ன தப்போட விளைவுதான் அர்ஜுன் என்று சொல்ல அவன் உச்சக்கட்ட அதிர்ச்சியில் நின்றான். என்ன என்ன சொல்றீங்க மாமா? ஆர்வன் என்ன தப்பு பண்ணான்? அர்ஜுன் ஆர்வன் பையனா என்று ராதா கலங்கி போய் கேட்க, இருவர் வாழ்க்கையில் நடந்த அனர்த்தங்களையும் அதனை தான் அர்த்தமாக்கியதையும் கூற ஆரம்பித்தார். 6 வருடங்களுக்கு முன்பு புழுதி பறக்க அந்த கார் பந்தயம் நடந்து கொண்டிருந்தது. அப்போது நம்பர் 1 ரேசராக இருந்த ஜான் தனது ரேஸ் காரை அங்குள்ள ஷெட்டில் விட்டான். ஹாய் ஜான் என்று கோச்சிங் மாஸ்டர் குரல் கேட்க திரும்பியவன், ஹலோ மாஸ்டர் என்று அழைக்க, எப்படி இருக்கே ஜான், இப்போ எல்லாம் பார்க்க முடியறதில்ல உன்ன என்று கேட்க, ஆமா மாஸ்டர், ஸ்பெயின்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, இன்னும் 1 மந்த்ல கிளம்புறேன், அதனால கொஞ்ச நாள் டேடிக்கு பிசினஸ்ல ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன் என்றான். வாவ் சூப்பர் மேன், அப்புறம் இங்க ரேஸ் எல்லாம் என்ன பண்ண போற என்று கேட்க, டிராப் தான் மாஸ்டர் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, ஹே ஜான் அங்க பாரு, அவனைத்தான் இந்த டைம் ரேஸிற்காக பாண்டே ரெடி பண்றார், ஃபியூச்சர்ல நீ இங்கே இருந்தா உனக்கு இவன் போட்டியை வர்றதுக்கு கூட நிறைய சான்ஸ் இருக்கு என்று சொல்ல திரும்பி பார்த்தான். அங்கே கச்சிதமான உடல்வாகுடன் ஒருவன் நின்று கொண்டிருந்தான். Let's meet him என்று அங்கே செல்ல, அங்கே ஆர்வன் தன் நண்பன் பட்டாளத்தோடு நின்றிருந்தான். ஜான் வருவதை பார்த்த ஆர்வன் நண்பன், டேய் மச்சி, இப்போ இவன் தாண்டா நம்பர் 1 ரேசர் என்று சொல்ல திரும்பி பார்த்தான் ஆர்வன். ஜான் அவனை நோக்கி வந்து, hi I am John and you என்று கேள்வியாக இழுக்க, I am ஆர்வன் என்றான். நீ நல்லா ரேஸ் பண்றதா சொன்னாங்க, எனிவே உனக்கு என்னோட ரேஸ் பண்ற அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்சியமாக உதட்டை பிதுக்க, இத நான் சொல்லணும், ஒருவேளை என்னோட நீ மோதினா உன்னோட இந்த இமேஜ் அடிபட போவது உறுதி என்றான் ஆர்வன் அதே அலட்சியத்துடன். ஓ, உனக்கு அவ்வளவு கான்ஃபிடென்ஸா? இதை உடைக்காம நான் இங்கிருந்து போனா நல்லா இருக்காதே என்று தாடையை தடவி யோசித்த ஜான், சரி வா மோதி பார்க்கலாம், நீ வின் பண்ணா நீ என்ன சொன்னாலும் கேட்கிறேன், அதே நான் வின் பண்ணா நான் என்ன சொன்னாலும் கேட்கணும் என்று சொல்ல, செகண்ட் சொன்னது நடக்க சான்ஸே இல்லை என்றான் ஆர்வன். அவன் நண்பர்களும் அவனுக்கு ஒத்து ஊத அது ஜானின் தன் அகங்காரத்தை சீண்டியது. இருவருக்கும் புழுதி பறக்க அனல் தெறிக்க அந்த போட்டி ஆரம்பமாகியது. ஆர்வன் கத்துக்குட்டிதான் என்றாலும் ஜானுக்கு குறையாமல் டஃப் கொடுத்தான். ஜான் மனதில் உள்ள வெறியும் சில வெற்றி வாகை சூடும் அனுபவமும் அவனை முன்னேற்றி செல்ல ஜான் அந்த போட்டியில் வெற்றி பெற்றான். ஆர்வனுக்கு அந்த தோல்வியை ஜீரணிக்க முடியவில்லை. ஜான் மனதில், நீ இப்போவே எனக்கு டஃப் காம்படிஷன் தாண்டா, எதிர்காலத்துல இந்த ஜானோட பேரை அழிக்க கூட வாய்ப்பு இருக்கு, இனி இந்த ரேஸ் பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாது என்று மனதில் வன்மமாக நினைத்தவன், நாளைக்கு வா, உனக்கான பனிஷ்மெண்ட் என்னன்னு சொல்றேன் என்று சொல்லி சென்றான். அன்று முழுவதும் அவன் அடைந்த தோல்வி ஆர்வனை தூங்க விடவில்லை என்றால் அவனை என்ன செய்யலாம் என்று ஜான் தூங்கவில்லை. மறுநாள் ஜான் ஒரு மருத்துவமனை பெயரை கூறி அங்க வர சொல்லி இருக்க புரியாமல் அங்கே சென்றான். அவனின் முன் வந்த ஜான், நீ இந்த போட்டியில தோத்துட்ட, you are loser, so நீ பண்ண வேண்டியது என்று வார்த்தைகள் அந்த ஆண்மகனை உலுக்கி போட்டது.
வாட் என்று ஆர்வன் அதிர்ந்து கத்த, என்ன செய்ய முடியாதா? நீதானே நான் தோத்தா செய்யறேன்னு ஒத்துக்கிட்ட, இப்ப என்னாச்சு என்று சொல்ல அங்கிருந்த சேரில் தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டான். இன்னொரு ஆப்ஷன் உனக்கு கொடுக்கவா, அதையாச்சும் செய்வியா என்று ஜான் கேட்க என்ன என்பது போல் பார்த்தான். இனி உன் லைஃப்ல ரேஸ் காரை தொடக்கூடாது என்றான். தன் கனவை அழிப்பதுதான் அவனின் இந்த இடத்தில் ஜெயித்து காட்ட வேண்டும் என்ற வெறி வர எழுந்து மருத்துவர் அறைக்குள் சென்றான். ஒரு முறை கூட அவன் வாக்கை மீற வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஏனெனில் அவனின் வளர்ப்பு அப்படி. கொடுத்த வாக்கிற்காக உயிரை கூட கொடுக்க வேண்டும் என்று சொல்லியே அவனை வளர்த்தார் அவனுடைய தாத்தா. அவனும் அதைத்தான் செய்தான். கொடுத்த வாக்கிற்காக உயிரை கொடுத்தான். அவனுடைய வயது அவனை தடுமாற வைத்தது. நடந்தது சாதாரண போட்டி, அதற்கு இவ்வளவு பெரிய எதிர்வினை கொடுக்க வேண்டியதில்லை என்பதை புரிந்து கொள்ளும் பக்குவம் வெறும் 22 வயது இளைஞனுக்கு இல்லாமல் போனது. நண்பர்கள் முன்பு தான் தோற்றாலும் அவன் சொன்னதை செய்துவிட்டேன், இனி இது பத்தி அவர்கள் பேச வாய்ப்பு கொடுக்க கூடாது என்று நினைத்தான். இந்த தோல்வியே அடுத்த 6 வருட தொடர் வெற்றியை அவனுக்கு குவித்தது. இதில் 4 முறை அந்த ஜானை வென்றான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தோல்வியை வெறுத்தவன் வெற்றியின் காதலனாகி போனான்.